அறநூல் தொடர்பான செய்திகள் பகுதி 9. ஆசாரக்கோவை. நூல் குறிப்பு. பதினெண்கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று ஆசாரக்கோவை. ஆசாரம் என்றால் ஒழுக்கம், கோவை என்றால் அடுக்கி கூறுதல் அல்லது கோர்க்கப்பட்டது. ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இது வடமொழியை அடியொற்றிய நூல். இந்நூலின் மூலம் வடமொழி நூலான ஆரிடம் ஆகும். 100 வெண்பாக்களால் ஆன நூல் ஆசாரக்கோவை. பதினெண்கீழ்கணக்கு நூல்களான ஆசாரக்கோவை, நான்மணிகடிகை, முதுமொழி காஞ்சி ஆகிய மூன்றையும் மணிமொழிக்கோவை என்பர். ஆசிரியர் குறிப்பு. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர்.
ஆறாம் வகுப்பு புது புத்தகத்தில் வரும் ஆசாரக்கோவை பாடல்.
நன்றியறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். சொற்களின் பொருள்: நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு, எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல், நட்பு கொள்ளுதல். பாடலின் பொருள்: பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிர்க்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், எல்லோரையும் சமமாக பேணுதல், அறிவுடையவராயிருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் ஆகிய எட்டும் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் ஆகும்.